எழும்பி பிரகாசி. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். ஒரு வாழ்க்கையில் மேல் எழுந்திருக்கவே முடியாது. வாழ்க்கையை படுத்து விட்டது, வாழ்க்கையை மரணத்துக்கு நேராக போய்கிட்டு இருக்கு, வியாபாரம் படுத்து விட்டது, என் பிள்ளைகள் வாழ்க்கை படுத்து விட்டு என்று கலங்கி கொண்டு இருக்கிறாயா? கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், கிதியோனே போ, உன்னுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு வெற்றியை கொடுத்து அவனுடைய அவன் சந்ததியும் எழுந்து நிமிர்ந்து நடக்க வைத்தார். உடைய வாழ்க்கையில் பலவிதமான பயத்தினால, சாத்தானை கட்டுனால அடிமைப்பட்டு கலங்கி உட்கார்ந்து கொண்டு கொண்டு படுத்த படுக்கையில் கிடக்கிறாயா? ஆண்டவர் படுக்கை எழுந்து கொண்டு நட என்று சொல்லுகிறான். விசுவாசி. Thank you. God bless you.